வருஷம் பெரியவர். நான் வேணும்னே இந்த டிராஃபிக் ஜாமில் வந்தா நான் எப்போ போய் வீட்டுக்கு போய் சேருது? அதனால மூத்தோர் சொல் அமிர்தம் தான். அப்போ இந்த பக்கம் வராதப்பான்னாரு, நான் வந்தேன், மாட்டிக்கினேன். அப்போ பாதிப்பு எனக்கு தானே, அவர் நல்லது தானே சொன்னார். அப்போ என்னை விட மூத்தவர், என்னை விட அறிந்தவர், என்னை விட அனுபவசாலி, என்னை விட நன்மை செய்பவர், அவர் சொன்னால் ஏற்றுக்கினா அது அமிர்தம். ஆக அப்படி அமிர்தம் என்று ஏற்றுக்கொண்டவர் அறிஞர் அண்ணா. அவர் எழுத்து, அவர் பேச்சு, அவர் ஆங்கில பேச்சு நீங்கள் படிச்சீங்கன்னா சார், ஓம் ரூல் இன்றைக்கும் அண்ணாவுடைய பார்லிமெண்ட்ரி பேச்சு இருக்கு, நீங்கள் படிச்சு பாருங்க. பண்டிதர் நேரு எத்தனையோ முறை இன்னும் கொஞ்ச நேரம் அண்ணா பேச விடுங்கன்னு சொல்லுவாராம். அப்போ டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் உதவி ஜனாதிபதி, மேல் சபை தலைவர் ராஜ்யசபாவுக்கு. இப்போ ராதாகிருஷ்ணன் எஸ் அண்ணா you கண்டினியூ. அப்போ எப்படி எல்லாம் கற்றுக்கினார். நம்ம இலக்கியம், நமது முன்னோர்கள் சொன்னது, சங்க இலக்கியம் சொன்னது, பிறகு வந்த இலக்கியங்கள் சொன்னதெல்லாம் மூத்தோர் சொன்னது தானே. நீங்கள் நேற்று பாருங்க, அண்ணா சொல்லிட்டுலாம் பதினஞ்சு, அவர் மூத்தோர் அமிர்தம். சரி சார், இருபத்தி ஏழு ஒரு விசேஷம். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திட வேண்டும் அம்மா, அவர் பங்கைய கரங்கள் பார்த்தல்லவோ பாரி நல்ல அறங்கள் வளருதம்மா. மார்ச் எட்டாம் தேதி வந்தா மட்டும்தான் சார் அவர் ஞாபகம் வருது. யார் அவர்? மார்ச் எட்டு வந்தா அவர் ஞாபகம் வரும். கவிமணி தேசிக விநாயகம் இல்லை. நாகப்பட்டினம் நாகர்கோயிலுக்கு பக்கத்தில் தேரூர் என்கிற சின்ன கிராமத்தில் பிறந்தவர் சார். அவருக்கும் குழந்தை இல்லை. அவர் தன்னுடைய மனைவி வீட்டில் போய் சேர்த்துட்டார், செத்துட்டார். அவர் எழுதின பாட்டு தான், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மா தவம் செய்திடல் வேண்டுமம்மா, அவங்க பங்கைய கரங்கள், பங்கையம் என்றால் தாமரை, தாமரை கரங்கள் பார்த்தல்லவா இந்த ஊரில் பாரங்கள் பா அறங்கள் வளருது. ஏன்னா காஞ்சிபுரத்தில் முதன் முதல்ல காமாட்சி வந்து ரெண்டு படி அரிசியை கொண்டு இந்த உலகை அளந்தார், அறங்கள் வளர்த்தார் என்பது எங்கள் புராண வரலாறு. இரண்டு படி அரிசியை கொண்டு அறங்கள் முப்பத்தி ரெண்டு அறங்களை செய்தவர் அன்னை மீனாட்சி என்பது வரலாறு. ஆகவே ஒன்பது நாழி உட உடுப்பது இரண்டு, இது புறநானூறு சார். ஔவையார் என்ன சொல்றாங்க? ஒன்பது நாழி உடுப்பவை இரண்டு. எவ்வளவு சாப்பாடு சாப்பிடுவீங்க? அலங்கார ஹோட்டல் போனீங்கன்னு வச்சுங்க, பஸ் ஸ்டாண்ட் அலங்கார ஹோட்டலில் ஒரு கைப்பிடி சாதம் தான் சார், ஒரே கைப்பிடி நூற்றி பதினஞ்சு ரூபா. ரெண்டு கைப்பிடி சாதம் தான், ஒரே உருண்டை. ஒரு உருண்டை உருட்டிங்கன்னா உள்ளே போயிடும். ஆனால் நான் எதிர்த்து எதிர்த்து பேசினேன் உங்கள் ஹோட்டலில். நான் ஓனர் கிட்ட சொல்கிறேன், என்னங்கய்யா ஒரு அன்னதானம் பண்ண வேணாம், அண்ணன் நூற்றி பதினஞ்சு ரூபா வருது, ஒரு கைப்பிடி தானே வருதுங்க. ஆனால் அங்கே சாப்பிட்றவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இது போதும் சார், எனக்கு.